ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தங்கச்சி வீட்டுக்கு வந்து போயிருந்தேன். அங்கே போயிருந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப வீடியோஸ் வந்து எடுக்கலை, எடுத்த வரைக்கும் மட்டும் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது புதன்கிழமைக்கு எடுத்த வீடியோ. செவ்வாய்க்கிழமைக்கு தான் பசங்களை கூட்டிகிட்டு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தோம். இது அடுத்த நாள் வந்து என்னோடய தங்கச்சி வீட்டுக்கு காலையில் வந்து கிளம்பிட்டேன். என்னோடய தங்கச்சின்னா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பெரியப்பா பொண்ணுங்க. அவளுக்கு எனக்கு 3 மாதம் தான் வந்து டிஃப்ரெண்ட்டு. நான் வந்து பெரியவ, அவள் வந்து சின்னவ. அப்பா கூட பிறந்தவங்க வந்து 2 அண்ணாங்க. அவங்க ஃபேமிலி அப்புறம் எங்கள் ஃபேமிலி எல்லாமே ஒரே வீட்டுக்குள்ளே, நல்ல பெரிய வீடுங்க. ஒரே வீட்டுக்குள்ளே வந்து ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி தான். ஆனால் தனித்தனி சமையல், தனித்தனி ரூம், அதை மாரி தான் வந்து இருந்தோம். ஆனால் வந்து எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சமையல் மட்டும்தாங்க வேறு, மற்றபடி எல்லாம் ஒன்றா ஜாலியாக தாங்க இருந்தோம். ஏதாவது ஒரு நல்லது கெட்டது, தீபாவளி பொங்கல்லாம் வரும்போது எல்லாமே ஒன்றா ஜாயின்ட் ஃபேமிலியாக வந்து சேர்ந்து தான் எல்லாமே வந்து செய்வோம். அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் வந்து இருந்தோம். அதே சமயம் நிறைய வந்து கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் எல்லாமே பார்த்து தான் நாங்கள் வளர்ந்தோம். நினைவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து ஞாபகத்துக்கு வந்துகிட்டே தாங்க வந்து இருக்கும். இவளை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு நிறைய நினைவுகள் வந்து வரும். என்னோடய தங்கச்சி நானும் பேருக்கு தான் அந்த அக்கா தங்கச்சி தவிர நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடு தான் நாங்கள் வந்து இருப்போம். அவளுக்கும் எனக்கும் ஒரே வயசு தாங்க. நான் வந்து 3 மாதம் பெரிய அவ்வளோ தான். நாங்கள் ஒரே வீட்டில் தான் வந்து பிறந்தோம், வளர்ந்தது. ஒரே 1வதுலேருந்து 12வது வரைக்கும் ஒரே ஸ்கூலில் தான் வந்து படித்தோம். பழைய நினைவுகளை வந்து பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாங்க.
அந்த
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நினைவுகள் அதெல்லாம். நான் இது ஷார்ட் வீடியோங்கிறனால நான் ரொம்ப சொல்லலை. தங்கச்சி வீட்டுக்கும் வந்துட்டு, ஆனால் தங்கச்சி வீட்டுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து ஒரு பஸ் ஏறி இறங்குனோம்னா இவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு பஸ் வசதி வந்து கிடையாது. ஒன்று ஆட்டோ பிடிச்சி வரணும். ஆட்டோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்காது. இல்லாட்டினா நடந்தே தான் வரணும். ஒரு 3 கிலோமீட்டர் கிட்டே வந்து நடந்து வரணும். நான் வரேன்னு காலையிலே சொன்னதுனால நான் அவங்களோட மாமனார் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணியிருந்து என்னை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. இல்லாட்டினா வந்து 3 கிலோமீட்டர் நடந்து வரணும். என்னோடய யூடியூப் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து என்னோடய தங்கச்சி வீட்டுக்கு வந்த வீடியோவை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன், ஆனால் வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணது கிடையாது. இதுதான் முதல் முறை. அவளோட பேர் வந்து ரேவதி. நான் வரேன்னு சொல்லிட்டு அவ வந்து சமையல் நல்லா தடபுடலாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நான்வெஜ் தான் பிடிக்கும்னு அவளுக்கு தெரியும். அதுக்கான வேலைகளை அவள் பார்த்துட்டு இருந்தா. அவங்களோட மாமியார் இவங்க. அவங்க மாமியாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் கண் ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. மெயினாக அவங்களையும் வந்து பார்க்கறதுக்காக தான் வந்தேன். அவங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் தங்கச்சி வந்து சமையல் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அவள் எப்போதுமே இங்கே அடுப்பில் தாங்க வந்து சமைப்பா. காலையில் மதியத்துக்கு 2 வேளைக்குமே வந்து விறகடுப்பில் வந்து சமைச்சு முடிச்சிடுவேன். நைட்டு ஒரு வேளை மட்டும் தான் வந்து கேஸ் அடுப்பில் சமைப்பேன்.
நான்
நான்வெஜ் இருந்தால் தாங்க சாப்பிடுவேன்னு அவளுக்கு வந்து தெரியும். அப்போலேருந்து சொல்லுவோம், உனக்கு இஞ்சி பூண்டு வாசனை இருந்தால் தானே சாப்பாடே இறங்குன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அதனால் நான் வரேன்னு சொல்லிவிட்டு எனக்காக வந்து இந்த மீன் குழம்பு, மீன் வறுவல், இறால் தொக்கு, முட்டை ஆம்லேட்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. சமையல் பண்ணிகிட்டு இருந்தா. நீ கொஞ்சம் நேரம் உள்ளே போய் உட்கார, வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் நான் உள்ளே வந்து சும்மா லைட்டாக வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். என் தங்கச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பையன். பெரியவன் வந்து 7th போகிறான் அந்த வாட்டி, சின்னவன் வந்து 4th போகிறான். அவளோட பசங்க தான் இது. நான் வீடியோ எடுக்கிறேன்னு கொஞ்சம் ஷை ஆகிறானோ. என்னோடய வீடியோஸ்லாம் வந்து ரெகுலராக வந்து பார்ப்பானோ. அவள் சமையல் பண்ணி முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் பசங்க கூடயும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க வீட்டுக்கு வந்து வர்றதுக்கு பஸ் வசதி அவ்வளோவா வந்து கிடையாது. அதனாலே வந்து வர்றதுக்கு வந்து முடியாது. எங்கள் 2 பேருக்குமே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவை தான் வந்து பார்த்துக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்து ஏற்படுங்க. நான் வர டைமில் அவள் வரமாட்டா, அவள் வர டைமில் நான் வர முடியாது. இப்படியே தான் வந்து போயிட்டு இருந்தது. அவள் சமையல் முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்துட்டோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ரூம் வந்து தடுத்துருக்குறாங்க. நான் வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் ஆகலை.
ஓரளவு தான் வந்து வேலை முடிஞ்சிருக்குது. இவங்க ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாருமே வந்து விவசாயம் தான் வந்து பண்ணுறாங்க. தங்கச்சி வீட்லேயும் வந்து அவங்க மாமனார் ஃபுல்லாக வந்து விவசாயம் தான். நெல், பயிர், உளுந்து இதுதான் வந்து போடுவாங்க. நெல் மூட்டை தான் வந்து அடுக்கி கிடக்குது. எப்போதுமே தங்கச்சி சமையல் வந்து முடிச்சிட்டான்னா இங்கே மேலே வந்துடுவேன்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். இங்கே நல்லா வந்து வெளிச்சமாக நல்லா காத்தோட்டமாக இருந்தது. இவங்க வீடு தோட்டம்லாம் நல்லா பெருசாக இருக்குங்க. இங்கே மேலே பால்கனிலேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தோட்டம் நல்லா நீட்டாக பெருசாக இருக்கும். செம்ம வெயில் வேறு. இந்த வாட்டி வந்து நான் தோட்டத்துக்கு போகவே இல்லைங்க. கொல்லை ரொம்ப பெருசாக இருக்கும். அங்கே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மூங்கில் மரம், அதுக்கப்புறம் மாமரம், வேப்ப மரம்னு சொல்லிட்டு நிறைய நல்லா நிழலாக தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி தோட்டத்தில் போகல. எப்போதுமே வந்து தோட்டத்துலேயே தான் வந்து உட்காந்துருப்போம். நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இவங்க வீட்டில் மாடெல்லாம் வந்து வச்சுருக்கிறாங்க. முன்னாடி பால் வியாபாரம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு மாடு தான் வந்து இருக்குது. கொஞ்ச நேரம் அங்கே மேலே மாடியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து டைம் ஆகிடுச்சி. அவளும் இன்றைக்கி வந்து என் கூடயே வந்து ஊருக்கு வந்து கிளம்புறா. அவங்க அங்கே அக்கா வீட்டுக்கு போகிறேன், நான் நேராக நான் அம்மா வீட்டுக்கு வந்து போயிடுவேன். இங்கே மேலே வந்து இந்த ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக பாத்ரூம் வந்து தடுத்துருக்குறாங்க. இன்னும் வந்து அதெல்லாம் வேலை முடியல. இப்போதைக்கு ஸ்டோர் ரூம் மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. கொஞ்ச நேரம் மேலே இருந்துட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கி வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அவளும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவங்களோட மாமனார் அப்புறம் இன்னொருத்தவங்க ரெண்டு பேருமா தான் ரெண்டு வண்டியில் கொண்டு வந்து தான் எங்களை பஸ் ஸ்டாப்பில் வந்து விட்டாங்க. இந்த லீவில் ஊருக்கு வந்ததுக்கப்புறமா நான் வந்து அப்புறம் மாமியார் வீடு, பாட்டி வீடு, அதுக்கப்புறம் அம்மா வீடு, அப்புறம் எங்கெங்கெல்லாம் வந்து போகிறேனோ அது எல்லாமே இப்போ வீடியோ எடுத்து தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க தான் என் தங்கச்சியோட வந்து மாமனார். அவங்க தான் பஸ் ஏற்றி விட்டுறதுக்காக வந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.